Hi hello guys, welcome to my channel. இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து பக்கம் நெருங்க நெருங்க ஸோ எல்லாம் சிலை பார்க்க வருவாங்க. நம்ம வந்து சிலை பார்க்க தான் வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார் அக்ரகாரம் சொல்லிட்டு ஒரு இடத்த பார்த்துருக்கோம். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராயக்கோட்டையிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல இருந்து பிள்ளையார் அக்ரகாரம் இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து சிலைலாம் எடுப்பாங்க. சிலை செய்கிற குடோன் இதுதான். ஸோ இங்கே தான் நாங்கள் சிலை பக்கம் வந்திருக்கோம். இது இந்த லொக்கேஷன் வந்து ராயூர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பக்கம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒசூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி செவன் கிலோமீட்டருக்குள்ளே இந்த லொக்கேட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ மறக்காம வந்து இந்த இடத்துல வந்து விசிட் பண்ணுங்க. சிலை எல்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ நாங்கள் சிலை ஃபுல்லும் காட்ட போகிறோம். எங்களுக்கு வந்து இந்த சிலை வந்து எத்தனை அடி எதுவும் தெரியாது. ஸோ நாங்கள் காட்டுறோம். அதோட பட்ஜெட் ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்னன்னு தெரியாது எங்களுக்கு. ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து லாஸ்ட் எண்டு எத்தனை அமௌண்ட் எவ்வளோ ஒரு அமௌண்ட் வரைக்கும் எல்லாமே நாங்கள் சொல்கிறோம், கிளியராக சொல்கிறோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் தெரியும். ஆக்சுவலி வந்துட்டு இப்போ நம்ம இதுதான் வந்துட்டு நிறைய சிலை. இதெல்லாம் ரொம்ப குட்டியான ஒரு சிலை தான். ஸோ ஒவ்வொரு ரேக்லேயும் ஒவ்வொரு கலரில் இருக்குது.
லைவ் போறீங்களாண்ணா? ஆ சேனல் போறீங்களா?
shivaeyekiller எல்லா எல்லாத்தையும் காட்டு. ஒன்றா பார்ப்போம். அப்படியே வா, அப்படியே தினேஷ், அப்படியே வா.
ம் நல்லா வாங்க, அப்படியே போகலாம்.
இப்போ போனால் தான் தெரியும் நமக்கு.
இதெல்லாம் எப்படின்னாலும் ஒரு பத்து அடி.
இது பத்தடி. ஆமாம் சொல் வரும், பத்தடி வரும். அவங்க சொன்னாங்க ஆல்ரெடி வந்து இதுக்குள்ளே ஒரு பத்து அடின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்களுக்கு எத்தனையே தெரியல.
ஒரு பன்னெண்டு அடி.
ம் அப்படியே குயிக்காவா தினேஷ், அப்படியே அப்படியே உள்ள ஒரு
ஆ இது நீங்கள் இந்த மாதிரி தான் எடுப்பீங்களா இல்லை மாடு மட்டுமா?
நாங்கள் மாடு மட்டும்தான் போடுவோம். மாடு மட்டும்தான் போடுவோம்.
நான் களை வருவா நாங்கள்.
ஏய் நவுறா.
இது வந்துட்டு இப்போதான் வந்துட்டு இது வந்து எத்தனை அடின்னு தெரியல. இந்த ரேக் ஃபுல்லுமே வந்துட்டு ஒரே மாதிரி சிலை தான் இருக்குது. ஒரு ஒரு மேக்ஸிமம் ஒரு ஒன்பதுலேருந்து பத்துக்குள்ளே இருக்கும். இதுக்குள்ளே வந்து அவங்க ரேட் வந்து எவ்வளோன்னு கேட்டுக்கலாம் வாங்க.
ம் ஃபுல்லாக ஃபுல்லாக காட்டு தினேஷ். இது வந்துட்டு பதிமூணு அடி சிலை. பதினாறா பதினாறா இது வந்து பதினாறு அடி சிலை. இது இன்னும் பெயிண்ட் பண்ணலை. ஸோ நிறைய, ஆனால் இங்கே இருக்கிற எல்லா சிலையும் புக் ஆயிடுச்சு நிறைய. ஸோ அங்கே வந்து பேர் எழுதி கொடுத்துருக்காங்க, வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு பேரும் கொடுத்துருப்பாங்க. மற்றதெல்லாம் வந்து பெயிண்ட் பண்ணாதெல்லாம் நம்ம வந்து ஆர்டர் பண்ணாலும் செஞ்சு கொடுக்குறாங்க. இல்லை வந்து இப்போயே ஆன் ஸ்பாட்டில் கிடைக்கணும்னாலும் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்குது. அப்புறம் பார்ப்போம்.
உங்க ஃபோன் எவ்வளோ?
என் ஃபோனா? என் ஃபோன் வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்.
என்னப்பா உங்களால ஒன்றும் முடியலையா?
இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஒரு யூனிக்னஸ்ஸே வந்துட்டு சிலையே ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு விதமாக இருக்கும்.
சார், இதெல்லாம் புக்கிங் ஆயிடுச்சு.
இதெல்லாம் புக்கிங் ஆகிடுச்சு. இங்கே போட்டிருக்காங்க பஞ்சப்பள்ளின்னு சொல்லிட்டு லோக்கி. இங்கே நிறைய சிலை புக் ஆகிடுச்சு. இப்போது நிறைய இப்போ என்ன விநாயகர் சதுர்த்தி வந்துட்டு செப்டம்பர் ஏழு தான். பட் செப்டம்பர் ஏழுனால இப்போ நிறைய புக் ஆகிடுச்சு. நம்ம மட்டும் அப்படி காட்டுவோம், காட்டி என்னென்ன என்னென்ன சிலை இருக்குன்னு சொல்லிட்டு. உள்ள இன்னும் நிறைய சிலைலாம் சூப்பராக இருக்குது. நீங்களாம் போங்க வீடியோக்குள்ள, அப்போ தெரியும். நீங்கள் நீங்கள் முன்னாடி போங்க, நான் இருக்கிறேன். இதெல்லாம் இன்னும் பெயிண்ட் பண்ணல. ஒரு பத்து அடி வரும் நினைக்கிறேன் என் தோராயத்துக்கு என் கணக்கு. இங்கே பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் பாருங்க, சாமியே வந்து புல்லட்டில் போகிற ஒரு சீன்லாம் இங்கே நடக்குது. இதெல்லாம் வந்துட்டு ஒரே ரேக்கில் இன்னும் பெயிண்ட் பண்ணல போல இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு அப்படியே ஒரே இது இருக்குது, ஒரே மாதிரி சிலை, ஒரே காப்பியில் இருக்கு எல்லாமே. இங்க பாருங்க. ம் கிருஷ்ணர் வந்து கையில் வச்சுட்டு இருக்க மாதிரி, பின்னாடி வந்து சிவனுடைய பேக்ரவுண்ட் இருக்கு. இது வந்துட்டு எலி இருக்கிற ஒரு இதுக்குள்ள இந்த லைன் ஃபுல்லாகவே அந்த எலி இருக்கிறது, அதோடைய அந்த லட்டு அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
அதோட வாகனம், பிள்ளையாரோட வாகனம்.
ம் அப்படியே சொல்லலாம். இந்த பிளாக் இது நல்லா இருக்கிற.
ரெட்டு இருக்கு, ரெட்டு.
ம் ஒரு ஒரு சிலையோட ஒரு மாடலில் வந்து ஒரு பத்து சிலை இருக்க போல இருக்கு. அந்த பத்து சிலையும் வந்துட்டு இங்கே பாருங்க, இவங்க வந்துட்டு கௌரி சிலை வந்துட்டு இதெல்லாம் வச்சிருக்காங்க. பெரிய பெரிய சிலைக்கு கொடுப்பாங்க. இதெல்லாம் இதுதான். இங்கே பாருங்க, இந்த மாதிரி குட்டி குட்டி சிலை, இந்த ஹைதராபாத் லுக்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் இந்த ஃபினிஷிங் தான் பயங்கரமாக இருக்கும். இது ரொம்ப நல்லா இருக்கும். ம் கிளாசி லுக் பிடிக்கும். இது பாருங்க, இந்த சிவன் வந்து இருக்கிற மாதிரி, பின்னாடி டெம்பிள் இருக்கிற மாதிரி.
நிறைய இப்போ நம்ம எக்ஸைட்டேஷன் பண்ணுறதே பெருசாக இருக்கணும். இது வந்து முன்ன அந்த எல்லாமே வந்து இன்னும் பெயிண்ட் பண்ணாமல் இருக்கிற சிலை தான். ஸோ இனிமேல் தான் பெயிண்ட் பண்ணுவாங்க. நிறைய பெயிண்ட் பண்ண சிலை எல்லாமே புக்கான சிலை தான். எனக்கு தெரிஞ்சு புக்காக புக் பண்ணது மட்டும் தான் பெயிண்ட் பண்ணுவாங்க போல இருக்கு. ஸோ மற்றதெல்லாம் இன்னும் பெயிண்ட் பண்ணல. பாருங்க
ஏய், என் தலை சுத்தி.
நீங்க உனக்கு தான் பொண்ணு
இதெல்லாம் உண்மையிலே பாருங்க. இது வந்து மேலே வந்துட்டு விஷ்ணு, லக்ஷ்மி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே சிலை ஃபுல்லும் அப்படிதான் இருக்கு. ஸோ இந்த சிலை ஃபுல்லுமே வந்துட்டு
நம்ம கைஸ் இருக்காங்க.
இதுலேயே வந்துட்டு
ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா
நிறைய சிலை இந்த இந்த ராக் ஃபுல்லுமே அதே இதாக இருக்கு பாருங்க. ம் இதோட மெத்தட் தான் எல்லாமே ஃபுல்லுமே விஷ்ணு இருக்கிறது இதோட மெத்தட் தான் இருக்கு எல்லாமே.
எல்லாம் ஒரே மாதிரி தான்.
ம் எல்லாம் ஒரு மாதிரி தான். இல்லைன்னா டிஃப்ரெண்ட்னா கலர்ஸ் மட்டும் தான். கலர் அதுக்கப்புறம் வந்து ஐயோ லுக் I look மட்டும் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்குது. மற்றபடி எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. இல்லை பாருங்க, இதில் வந்து மேலே வந்து பாதி கட் ஆகிட்டு இருக்கு. அது கட் பண்ணிட்டு நமக்கு வேணும்னா ஒட்டி கொடுப்பாங்க போல இருக்கு. அது அது சொல்லக்கூடாதுல்ல, தப்பு தானே?
நான் சின்ன பசங்க தம்பி மேரேஜ்.
சின்ன பசங்க தானே. ஆ தம்பி மாதிரியா? என்ன ஒரு ஸ்டார்ட் பண்ணுறீங்களா? ஸ்டார்ட் பண்ணுங்க, ஆல் the best. ஆ காட்ட விடாதா? இது வந்து தலை பாருங்க, தலை வெட்டி இங்கே வச்சிருக்காங்க. ஸோ வேணா ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் வந்து நிறைய இது வந்து டேமேஜ் சிலை சொல்றது. இதெல்லாம் போன வருஷம் சிலையும் இன்னும் அப்படிதான் இருக்கு. எனக்கு பிடிச்ச சிலைனா நான் வந்துட்டு இதான் சொல்லுவேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கு, ஆனால் சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி சிம்பிளாக நிறைய யாரும் லைக் பண்ண மாட்டேன்றீங்க. எல்லாம் பெருசாக வேணும் பெருசாக வேணும்னு சொல்லிட்டு அதே போயிருங்க. இந்த மாதிரி சிம்பிள்லாம் யாரும் லைக் பண்ணுறதில்ல. ம் உன் போட தமிழ் போடுறாங்க காட்டு. இவர் தான் வந்து சிலையை வந்துட்டு செய்கிற ஆள்.
சொல்லுங்க சொல்லுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த லுக் வந்துட்டு நல்லா இருக்கு. இது பாருங்க, இது வந்து சிவன் அந்த லிங்கத்தை வந்து கையில வச்சிருக்க மாதிரி இருக்காரு. இருக்கு. இதுல வந்து என்ன ப்ரைஸ் தான் எங்களுக்கும் எதுவுமே தெரியல. ஆனா அவங்க சொல்றாங்க வந்துட்டு பத்து அடி வந்துட்டு
இது நல்லா இருக்கு.
ம் இது வந்து இதோட லுக் நான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா ஆ இது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா இதோடைய ஃபினிஷிங் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஃபினிஷிங்கை விட அந்த டிசைன் வந்து நல்லா இருந்துச்சு ரொம்ப. ஆ பெயிண்டிங் இது இவ்வளோ தான் வரும். இன்னும் மேலே கிரீடத்துக்கு கூட பெயிண்ட் பண்ணுவாங்க போல இருக்கு. ஆனால் அதோட ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது ரொம்ப.
இதுவும் சேம் இதே மெத்தட் தான், கலர் மட்டும் வேறு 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 மாதிரி இருக்குது. எல்லாம் ராஜ் ஏழுமலை இதெல்லாம் எவ்வளோ? ஆ கொலசநல்லியா? இங்கே பாருங்க, இது வந்து கொலசநல்லி. நிறைய நிறைய ஊர் பேர் வந்திருக்கு. பாலகூலும் நிறைய பேர் புக் பண்ணியிருக்காங்க. ஆனால் நாங்களே ஆல்ரெடி வந்து நிறைய இதில் தான் புக் பண்ணோம், புக் பண்ணி எடுத்தோம். இது நிறைய வெரைட்டி சிலை சிலை இருக்குது. நாங்கள் வந்து நிறைய பார்த்தோம் இந்த பக்கம். ஆனால் வீடியோ வந்து ஃபுல்லும் கவர் பண்ண முடியல, அவங்க எதுவும் நிறைய ரெஸ்பான்ஸ் பண்ணல, எதுவும் சொல்லல. அந்த தாத்தா கிட்ட மட்டும் போகும்போது என்ன ரேட் ஸ்டார்டிங் என்ன ரேட்டு, அதுக்கப்புறம் எண்டிங் என்ன ரேட்டு கேட்குறோம். கம்மி பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக கம்மி பண்ணுவாங்க. நாங்களே போன வருஷம் நாங்கள் எங்கள் ஊர் சைடு ஃபுல்லுமே இங்கே தான் இருப்போம். எல்லாருமே பாலகூர் சைடு ஃபுல்லும் இங்கே தான் வராங்க. வருஷம் வருஷம் இங்கே தான் எடுப்பாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து இன்டர்வியூ எடுக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தோம். இதை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கோம். ஸோ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் சிலையெல்லாம் காட்டுவாங்க. இதோட ஃபினிஷிங் வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு. நான் வந்து இந்த ரேக்ல வந்து ரொம்ப எதிர்பார்த்தது இதுதான். இந்த காது பாருங்க, கலர் கலர் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. பயங்கரமாக கலர்லாம் சூப்பராக இருக்கு. அதே மாதிரி இந்த இந்த கிளாத்ல இருக்கிற ஃபினிஷிங் வந்து எந்த இதுலையும் கிடையாது. மற்றெல்லாம் ஷைன் கொடுப்பாங்க, இதில் வந்து அந்த வேவியாக இருக்க மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் இதில் வந்து ஃப்ளவர் கொடுத்து நல்ல டிசைன் கொடுத்துருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. இதுலேயே வந்துட்டு நிறைய டிசைன் கொடுக்கணும், நிறைய கலர் பண்ணணும்னா இது வந்து இன்னும் ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். இதை நாங்கள் கேட்டு என்ன சொன்னாங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ஆனால் ரேட் எங்களுக்கு தெரியல. கேட்டோம் குறைப்பாங்களா எனக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக குறைப்பாங்க. வந்து கண்டிப்பாக வாங்குங்க. சில நிறைய வெளியூர்லேருந்து வாங்குறாங்க, லோக்கலில் ஃபுல்லும் இங்கே தான் வாங்குறாங்க. இப்போ கூட வரும்போது அந்த தாத்தா பேசினாலே தமிழ்நாடான்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ கர்நாடகாவில் யாரும் கால் பண்ணியிருப்பாங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்குது. சிலைலாம் பயங்கரமாக, சிலைகள்லாம் குறை சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது, எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி கலரும் பயங்கரமாக இருக்குது. வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது சிலைலாம். வா தினேஷ். ம் அத அது போகலாம். தினேஷ் அப்படி பிடிச்சதுல இதுவும் ஒன்று தான். ஸோ இது என்னன்னா ரொம்ப சிம்பிளாக மினிமலாக இருக்குது. ஆனால் கிராண்டாக செட் எல்லாம் பேக்ரவுண்டில் எதுவும் இல்லாமல் ப்ளைனாக செட்டெல்லாம் ரொம்ப கிராண்டாக இருக்க மாதிரி சூப்பராக இருக்குது. இந்த சிலை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ விசிட் பண்ணுறவங்க வந்து இது விசிட் எடுங்க, நல்லா இருக்கும். ரொம்ப சூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பர்சனலாக. ஸோ நாங்கள் நான் வந்து சில இடத்த கண்டிப்பாக இதுதான் ரெஃபர் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் யாராச்சும் எடுக்கிறது இருந்தால் இது பண்ணிக்கோங்க. ஆர்டர் ஆயிடுச்சா? இது வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க. வெங்கடேசன் வெங்கடேசன் பாஞ்சாலி நகர் ராயக்கோட்டைன்னு சொல்லிட்டு இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க.
ஏ யாருக்கு பாஞ்ச நேரம் ஆர்டர் பண்ணிருக்காங்க.
அதெல்லாம் புக் ஆயிடுச்சு, யாருன்னு தெரியல. இது எனக்கு தெரிஞ்சுங்களுக்கு எல்லாமே ஆர்டர் ஆயிடுச்சு, புக் ஆயிடுச்சு. எதுவும் வந்து இது கிடையாது. நம்ம இதுக்குள்ளே போகலாம் வாங்க. அப்படியே பார்த்து அந்த பக்கம் அந்த பக்கம் ஒன்று வந்து சிவன், இந்த பக்கம் பார்வதி. ஸோ அந்த லுக்கில் இருக்கு. நிஜமா நல்லா இருக்கு. இந்த இடத்துல வந்து நிறைய யூனிக்கான டிசைன்ஸ் நிறைய வரும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக செய்வாங்க. இந்த புல்லட்ல போகிற மாதிரி, அதுக்கப்புறம் வந்து கார்ல போகிற மாதிரி, இந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க. நாங்கள் போன வருஷம் வந்து ஒவ்வொரு புல்லட்ல போனது அங்கே காட்டணும்ல, அது வந்து போன வருஷம் சிலை தான். ஸோ பழைய சிலையும் ஸ்டாக்ல இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க. ஆனால் நல்லா இருக்கு சிலைலாம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பர்சனலாக. ஸோ உங்களுக்கு யாராச்சும் பிடிச்சாலும் சரி பிடிச்சாலும் சரி வந்து விசிட் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க பாருங்க, ஆல்மோஸ்ட் நிறைய புக் ஆயிடுச்சு. நாங்கள் பார்த்த எல்லாமே mostly V I V I P boys Bargur நிறைய புக் ஆயிடுச்சு. புக் ஆனதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு பெயிண்ட் பண்ணி முடிச்சு எல்லாமே புக் ஆயிடுச்சு. எலும்பு அப்புறம் தான் எலும்பு எல்லாமே பெயிண்ட் பண்ணி முடிச்சு எல்லாமே புக் ஆயிடுச்சு
எல்லாமே புக் ஆயிருச்சு. கவர் போடுறது.
புக் ஆயிடுச்சு. அதுவும் நிறைய சில பேர் வந்து கண்ணை கட்டிட்டு மூஞ்செல்லாம் மூடி தான் போயிருக்காங்க, அவங்க தலையை யாரும் பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அதை மாதிரி நிறைய டூப்ளும் நிறைய இருக்கு. இந்த மாதிரிக்கு இதுதான் சொல்லிட்டு இங்கே பாருங்க, ஜல்லிக்கட்டு பிடிச்ச நம்ம காளை காளை என்ன புல் லவர்ஸ், காளையர் காதலர்கள்லாம் வந்துட்டு இது வந்து நல்லா எடுத்துட்டு போய் நல்லா வைங்க. அதே மாதிரி வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு என்னன்னா ஃபுல்லும் மாடு, சிவன் வந்து மாடு மேலே உட்காந்துருக்காரு, விநாயகர் வந்து இங்கே இருக்காரு. ஸோ இதுதான் இந்த இது இது அது அதெல்லாம் ஒரே இதில் தான் இருக்கு. இந்த பக்கம் நிறைய இருக்கு பாருங்க. ஏன்னா இது அநேகமாக ஒரு பதிமூணு அடிக்குமா, பதிமூணு அடி பதினாலு அடி, பத்துக்கு மேலே பதினஞ்சுக்குள்ளே இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் இது ரேட் என்னன்னு தெரியல. நல்லா இருக்கு இல்லை கையெல்லாம். இதெல்லாம் வச்சுட்டோம். இதுக்குள்ள இதுக்குள்ள போகலாம்னு நினைக்கிறேன். ம் பாருங்க, இதுக்குள்ள ஏதோ வச்சு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஜீவாவா?
ஜீவா பாலக்கோடு என்னது?
திருவள்ளுவர் நகர், ஜீவா பாலக்கோடு திருவள்ளுவர் நகர். என் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் சிலைங்க இருக்கு பார்த்துக்கோங்க. பாலக்கோடு இங்கேயும் நிறைய பாலக்கோடுலாம் இருந்துச்சுல்ல. என்என்டி பாய்ஸ் மாரண்ட அள்ளி, இது ஒரு சிலை இருக்கு. என்என்டி பாய்ஸ் மாரண்ட அள்ளி இருக்கா? ஆ அப்படின்னு எனக்கும் தெரியாது.
என்என்டினா என்னப்பா?
என்என்டி பாய்ஸ் மாரண்டஹள்ளி, நீங்கள் யாராச்சும் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் சிலை இங்கே இருக்குது.
மரண்டலி பாய்ஸ்.
ஆ உங்கள் சிலை வந்து நாங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு வந்து நாங்கள் மீட் பண்ணுறோம். ஆல்ரெடி பார்த்தாச்சு, இதெல்லாம் இதெல்லாம் பார்த்துட்டோம்.
தர்மராஜா கோயில் கிருஷ்ணகிரியா?
தர்மராஜா கோவில் கிருஷ்ணன் என்ன என்னன்னா ஏதோ பாஞ்சாலி நகர பஞ்சாயத்துன்னு வச்சேன். செல்ராஜ் சி தினேஷ் மேலே மேலே வந்து பாரு தினேஷ், மேலே மீ இங்கேருந்து காட்டுவா.
இங்கே பாருங்க, குட்டி சிலை ஃபுல்லும் அங்கே இருக்குது. குட்டி சிலை ஃபுல்லும் அங்கே தான் இருக்குது. அதே மாதிரி வந்து பெரிய சிலைலாம் கீழே இருக்குது. ஸோ குட்டி சிலையும் இங்கே அவைலபிளாக இருக்குது, பெரிய சிலையும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ரெண்டையும் நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன காட்டாத இல்லை அவ்வளோ இதுக்கு போகலாமா? கொப்பக்கரைக்கு. கொப்பக்கரையில் சூப்பராக இருக்கும் பசங்க சொன்னாங்க. வெளியில் வேலை செய்ய மட்டும் தினேஷ் அப்படியே ஃபுல்லாக எடுத்துக்கோ, வெளியில் வேலை செய்ய மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஃபோன் இது
எல்லாம் ஜாலியாக இருந்தது.
சின்ன பையன் இருப்பான், ஒரே பையன் என்னோட.
ஏதாவது பெரிய பையன்
ஆ மூணு பொண்ணுங்க ஒரே பையன்.
மாதிரி வளர்த்துருவாங்க.
கண்டிப்பாக அப்படியே வளர்த்தாங்க. பாருங்க, இதுக்குள்ள நிறைய சிலை இருக்கு.
தெரிஞ்ச கன்ஃபார்ம் புக் பண்ணிடுவாங்க. இது ஆனா வேணாம் போன சில ஆனால்
இங்க பாருங்க, பெரிய சிலை இருக்கிறதுலே வந்து ரொம்ப பெரிய சிலையே இதுதான். நாங்கள் போன வருஷம் இந்த மாதிரி தான் வச்சு போலீஸ்கிட்ட அடி வாங்காத குறையா அடி வாங்கணும் எல்லாம் வாங்கினாங்க, கேஸ் எல்லாம் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு வச்ச சிலை இதுதான்.
ஏன்னா அது அப்படின்னு
சிம்பிளாக இருந்தால் கூட வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. இந்த கிராண்ட் லுக்கே எதிர்பார்க்காதீங்க ஃபர்ஸ்ட் டைம் தெரிஞ்ச வரைக்கும். சிம்பிளாக அழகாக நிறைய மினிமைலான இதெல்லாம் சூப்பராக இருக்குது.
இதுதான்.